மலேசியா ஏவியேஷன் குழுமம் மேஜி மார்ச் மாதமே 30 கூடுதல் விமானங்கள் வாங்கும் விருப்பத்துடன் போயிங் விமானங்களை வாங்க திட்டம் வெளியிடப்பட்டது. இது அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மலேசியாவுக்கு வரி விதிக்கும் முன்பே முடிவெடுக்கப்பட்டது என முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழிற்துறை அமைச்சர் தெங்கு தத்துக் ஸ்ரீ சாஃப்ரூல் தெங்கு அப்துல் அசிஸ் தெரிவித்தார். அந்த வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் வரி விவாதத்திற்கிடையிலான தொடர்பை விளக்கிய அவர், அமெரிக்கா மலேசியாவுக்கு வரி விதிக்க காரணமாக மலேசியா அமெரிக்காவுடன் வர்த்தக அதிகப்படியான பாக்கியை வைத்திருப்பதாக கூறினார். அதாவது மலேசியா அமெரிக்காவுக்கு சந்தைப்படுத்தும் அளவுக்கு அமெரிக்காவில் இருந்து குறைவாகவே பொருட்கள் வாங்குகிறது. எனவே இந்த விமான வாங்கும் முடிவை வெளியிட்டது மலேசியாவும் அமெரிக்காவிலிருந்து பொருட்கள் வாங்குகிறது என்பதை காண்பிக்க வேண்டிய நோக்கத்திலேயே செய்யப்பட்டது என அவர் கூறினார்.